ನಳಿನಿ ಬೆಂಗಳೂರು ಬೇರೆ ಕೇಪುಲ ಪೂ ಬಂತ ಬರವುಡು ಕವಿತೆ ಎನ್ನ ಪುದರು ನಳಿನಿ ಬೆಂಗಳೂರು ಬರವು ಕೇಪುಲ ಪೂ ಏರ ರಡ್ಡು ಬಿತ್ತು ಕುರಿಯರು ಅವೆನ ಜೋಕೆಡು ಕನತದು ಜಾಲದ ಬರಿಟ್ಟು ಮೂಲೆಡು ಬಿತ್ಯ ಏರ ರಡ್ಡು ಬಿತ್ತು ಕುರಿಯರು ಅವೇನು ಜೋ ಕೆಡು ಕನತ್ತದು ಜಾಲದ ಬರಿಟ್ಟು ಮೂಲೆಡು ಬಿತ್ಯ தினோலா நீர் பார்த்து தை ஏப்புணு பண் காத்தொந்தே இத்த உடலடு தினோல நீர் பார்த்து தை ஏப்புணு பண் காத்தொந்தே இத்த உடலடு வித்து கொடித்தது தையாண்டு ஆசிடு காத்தே ஆ தைத்தா பூக்கு கொடியிட்டு முகுறு பத்தடு வித்து கொடித்தது தை ஆண்டு ஆசிடு காத்தே ஆ தைத்தா பூக்கு கொடிட்டு முகுர் பத்துண்டு காத்துது சோத்தை பூனு தூயரே பூ அரள் கெம்பு பண்ணோடு அம்மட கேண்ட பூத்த புதரு காத்தது சோத்தை பூனு தூயரே பூ அரள் கெம்பு பண்ணோடு அம்மட கேண்ட பூத்த புதரு கேப்புல பூ பண்டெரு என்னம்மா ஒன் தினோட்டே பத்துண்டு கேபுல பர்ந்ததொஞ்சில் கேபுல பூ பண்டர் என்னம்மா ஒன் தே தினொட்டே பத்தண்டு கேபுல பந்ததொஞ்சில் சோல்மேலு கேபுல பூ தரங்க கவிதை தண்ணிஜாது நம்ம கெரிக்கண்டிகார நளினூர் சோல்மேலு சந்தேகத்தம் தந்து